அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, சேமிப்புடன் கூடிய ஒரு கூடுதல் வருமானத்திற்கு இந்த ஒரு திட்டம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது வந்து ஆரம்ப கட்டத்துல நீங்க வந்து பகுதி நேரமாக எடுத்து செய்யலாம். போக போக இதிலேயே நீங்க முழுமையாக ஈடுபட்டு செய்யக்கூடிய அளவுக்கு இதுல வருமான வாய்ப்புகள் இருக்கு. அதை என்ன அப்படின்றத முழுமையா அப்புறம் தெரிஞ்சுக்கோங்க. இப்ப இந்த நிறுவனத்தை பத்தின சில இன்ஃபர்மேஷனை மட்டும் உங்ககிட்ட பதிவு பண்றேன். இது வந்து credit society savings income job. அதாவது இந்த society எது ரிலேட்டடா இருக்கு அப்படின்னா, society பல விதங்கள்ல இருக்கு. நிறைய பேருக்கு தமிழ்நாட்டு ரிலேட்டடா இருக்கக்கூடிய society மட்டும்தான் தெரியும். மல்டி ஸ்டேட் கோஆபரேட்டிவ் society நிறைய பேருக்கு தெரியாது. அது என்னன்றதை எனக்கு கிட்ட நீங்க தொடர்பு கொண்டு பேசும்போது உங்களுக்கு எல்லா விளக்கமும் வழங்கப்படும். இந்த கம்பெனி ரிலேட்டடான அனைத்து தகவலையும் உங்களுக்கு தனிப்பட்ட முறையிலையும் நம்ம சொல்லுவோம். பட் இது வந்து என்னன்னா, நம்ம ஓப்பனா ஒரு சேனல் வச்சிருக்கோம், அதுல வந்து நம்ம பப்ளிஷ் பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த நிறுவனம் சார்ந்த எந்த நியூஸுமே எதுலையுமே வந்து பப்ளிஷ் பண்ண மாட்டாங்க, அவங்களுடைய வெப்சைட்ல மட்டும்தான் இருக்கும். அதனால நம்ம என்ன செய்யக்கூடாது, அந்த சேனலை பதிவு பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக அதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு வழி வேணும்ல, அந்த ரீசனால இதை நம்ம போட்டிருக்கோம். ஸோ இதுல வந்து டேர்ம்னு பாத்தீங்கன்னா 1ல இருந்து 7 வருஷம் வரைக்கும் தான் உங்களுக்கு சேமிப்பு திட்டமே இருக்கு. இதுல ஆர்டி இருக்கு, எஃப்டி இருக்கு, எம்ஐ ஸ்கீம்னு சொல்லுவாங்க, மந்த்லி இன்கம் ஸ்கீமு, NVY Nirvidhi Vedana Yojana அப்படின்ற ஒரு ஸ்கீமு. இது வந்து ரெகுலர் இன்கம் ஸ்கீம். அது எப்படின்னா ஒரு 7 வருஷம் பணம் கட்டணும். நீங்க 7 வருஷம் என்ன மோடுல பணம் கட்டுறீங்களோ அதை அப்படியே உங்களுக்கு என்ன செய்வாங்க, 17 வருஷம் 14 வருஷம் ரிட்டர்ன்ஸ் கொடுப்பாங்க. அடுத்து எஃப்டினா டபுள் பிக்சட் பெனிஃபிட். அதாவது நீங்க பிக்சட் டெபாசிட் பண்றீங்க, அது டபுள் எப்போ ஆகும் அப்படின்னா 75 மாசத்துல உங்களுக்கு என்ன செய்யும், டபுள் ஆகும். இங்க வந்து என்ன கிடைக்கும் ஒரு ஏஜென்ட்டுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு கமிஷன் பிளஸ் இன்சென்டிவ் இன்கமா கிடைக்கும். எவ்ரி இயர் வந்து ப்ரொமோஷன் மட்டும் உங்களுடைய இன்கம் பாத்தீங்கன்னா எவ்ரி இயர் இன்க்ரிமெண்டலா இருக்கும். இன்னைக்கு ஒரு இடத்துல 10,000 ரூபாய்க்கு போய் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா 12,000 ரூபாய் வாங்குறதுக்கு ஒரு 2 வருஷம் 3 வருஷம் ஆகலாம். 15,000 ரூபாய் வாங்குறதுக்கு 6 வருஷம் 7 வருஷம் ஆகலாம். அந்த மாதிரி டிபெண்ட்ஸ் அப்பான் உங்களுடைய ஜாபை பொறுத்து. ஒரு குறிப்பிட்ட 20,000 ரூபாய் வாங்குறீங்க, அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க, உங்களை எப்படியெல்லாம் வேலையை விட்டு நிப்பாட்டிட்டு வேற 10,000 ரூபாய்க்கு ஆள் எடுக்கலான்றதை பார்ப்பாங்க. அந்த மாதிரி இங்க இல்லாம இங்க வரும்போது நீங்க போக போக உங்களுடைய வருடங்கள் கூட கூட நீங்க இந்த நிறுவனத்துல கொடுக்கக்கூடிய டைம் எவ்வளவு தூரம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு என்ன செய்யும், வருமானமும் உயர்ந்து கொண்டே வரும். ஸோ இது ஒரு இன்க்ரிமெண்டல் இன்கம் அப்படின்னு சொல்லுவோம். இங்க வந்து கஸ்டமரா நீங்க இன்வைட் பண்றீங்க, இன்னைக்கு ஒரு LIC ஆகட்டும் வேற ஏதாவது லைஃப் இன்சூரன்ஸ் ஆகட்டும், அங்க வந்து மினிமம் 1 இயர் லாக்கிங் பீரியட் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னால 2 வருஷம் 3 வருஷம்லாம் லாக்கிங் பீரியட் இருந்துச்சு. அந்த மாதிரி இருக்கும் பொழுது நிறைய பேர் தங்க கட்டின பணத்தை கூட என்ன செய்ய முடியல, முழுமையா வாங்க முடியல. பட் இங்க என்ன செய்ய முடியும், 1 இயர் கட்டினாலும் 1 இயர்ல ஒரு 3 மாசம் கட்டியிருந்தாலும் மீண்டும் என்ன செய்யலாம், அந்த பணத்தை அந்த 1 இயருக்கு அப்புறம் கிடைக்கும். இது வேற எந்த நிறுவனத்திலையுமே கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இது வந்து ஒரு சொசைட்டி. சொசைட்டி எதுக்காக வச்சிருக்காங்க அப்படின்னா மக்களுடைய நன்மைகளுக்காகவும் மக்களை தரத்தை உயர்த்துக்கிறதுக்காகவும் தான் இந்த சொசைட்டியை நம்ம வந்து என்ன செஞ்சிருக்காங்க, ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அப்ப இந்த சொசைட்டில வந்து சேரக்கூடியவங்க எக்காரணத்தை கொண்டு அவங்க சேர்த்து வைத்த பணம் எக்காரணத்தை கொண்டு இல்லை அப்படின்னு சொல்லாத அளவுக்கு அந்த வருடம் ஒரு லாக்கிங் பீரியட் வச்சிருக்க 1 இயர் அவ்வளவுதான். உங்களுக்கு லாக்கிங் பீரியடே கிடையாது. நீங்க அந்த ஒரு வருஷத்துல முழுமையா கட்டிட்டீங்கன்னா உங்க இன்ட்ரெஸ்ட் வாங்கிக்கலாம். இல்ல நீங்க 5 வருஷம் 6 வருஷம் டேர்ம் எடுத்திருக்கீங்க, ஒரு 7 மாசம் கட்டியிருக்காரு, ஏதோ ஒரு சூழ்நிலையில கட்ட முடியாம தவற விட்டுட்டாரு அப்படின்னா ஓரளவு பேசி ஒரு 2 மாசம் 3 மாசம் சேர்த்து கட்ட வைக்க முடியும். இல்ல அப்படின்னா அதை அவர் கட்ட விட்டுட்டாருன்னா பேலன்ஸ் என்ன செய்யும், இன்ட்ரெஸ்ட் இல்லாம அவருடைய அந்த 7 மாச தொகையில நம்ம உங்களுக்கு என்ன செஞ்சிருவோம், வாங்கி கொடுத்துருவோம். ஸோ கஸ்டமர் பொறுத்தளவு இங்க லேப்ஸ் அப்படின்றது ஒண்ணு கிடையவே கிடையாது, லாஸ் அப்படின்றது கிடையாது. அதுக்கப்புறம் லாக்கிங் பீரியட் 1 இயர் தான். இங்க வந்து இதெல்லாம் யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்னா போற வர யாருக்குமே கொடுக்க மாட்டாங்க. நம்ம சொசைட்டில அவர் வந்து ஒரு ஷேர் மெம்பரா இருக்கணும். அவருக்கு ஒரு 100 ரூபாய்க்கு ஒரு ஷேர் வாங்கி நம்ம சொசைட்டில மெம்பர் ஆனாதான் இதுல இருக்கக்கூடிய பெனிஃபிட் எல்லாமே அவருக்கு கிடைக்கும். ஸோ இங்க வந்து நம்ம வந்து ஏஜென்ட் டெவலப்மெண்ட் ஆஃபீஸரையும் ரெக்ரூட்மெண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவங்க கம்பல்சரி வந்து 5 முதல் 7 வருடங்களுக்கு ஒரு விதமான சேமிப்பு திட்டம் என்ன செய்யணும், செலக்ட் பண்ணணும். நீங்க வந்து சேரும்போது எங்க கிட்ட கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த விஷயங்களை சொல்லுவோம். ஸோ மினிமம் ஒரு கஸ்டமர் வந்து சேமிப்பு எவ்வளவு தூரம் ஆரம்பிக்கலாம்னா வெறும் 500 ரூபா மாசம் மாசத்துல இருந்து நீங்க ஆரம்பிச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு மந்த்லி கட்டலாம், ஆர்டினரி மந்த்லி டைரக்டா ஆஃபீஸ்ல கட்டலாம், இல்ல ECS மூலியமாவும் கட்டலாம். இன்னைக்கு ஜிபே இதெல்லாம் இருக்கு, அது மூலியமாவும் கட்டிக்கலாம். குவார்டர்லி மோட் இருக்கு, ஆஃப்லி மோட் இருக்கு, இயர்லி மோட் இருக்கு. ஸோ இத்தனை ஆப்ஷன்ஸ் என்ன செய்யுது உங்களுக்கு சேமிப்பு திட்டத்தில் இருக்கு. அதுக்கப்புறம் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 9.5% 12.5% வரையும் கொடுக்குறாங்க. சீனியர் சிட்டிசனா 0.5 கூடுதலாக கிடைக்கும். இந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்ல வெளியில உங்களுக்கு என்ன செய்ய முடியாது, எந்த ஒரு நிறுவனமுமே உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. நம்ம விளம்பரம் செய்வது கிடையாது, நம்மளுடைய சொசைட்டி மெம்பருக்கு மட்டும் தான் கொடுக்குறோம். ஸோ இப்போ வந்து ரெப்கோ பேங்க்னு இருக்கும், அவங்க பார்த்தீங்கன்னா மற்ற பேங்கை விட கூடுதலாக வந்து டெபாசிட்டுக்கு வட்டி தருவாங்க. அதே மாதிரி தான் நம்மளுக்கும் தனி ரூல்ஸு, தனி விங்கு, தனி அத்தாரிட்டி அப்படின்றது இது ஒரு பகுதி சொசைட்டில. அதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா கால் பண்ணாதான் உங்களுக்கு எல்லா விஷயங்களுமே சொல்ல முடியும். ஒரே வீடியோல எல்லா விஷயமுமே பதிவு பண்ண முடியாது. ஸோ இதுல தான் நம்ம என்ன செய்யறோம், வேலைக்கு ஆட்களை தேர்வு பண்றோம். ஸோ இங்க வந்து கல்வி தகுதினா ஒரு 8th standard படிக்க தெரிஞ்சாலே போதுமான விஷயங்கள் தான். இதுல வந்து என்ன அப்படின்னா மக்கள்கிட்ட கொண்டு போய் இந்த சொசைட்டியை போய் ரீச் பண்ண வைக்கணும், அவங்களை இந்த சொசைட்டி மெம்பர் ஆக்கணும், அவங்களுக்கு இந்த நிறுவனத்தை கொடுக்கக்கூடிய இந்த பெனிஃபிட்டை அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். இதுதான் நம்மளுடைய பணி. ஸோ இந்த சொசைட்டி வந்து எவ்வளவு நாள் இருக்கு, இது வந்து நேத்தோ ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியே வந்த சொசைட்டி கிடையாது. கிட்டத்தட்ட 26 வருடங்கள் இந்த சொசைட்டி என்ன செய்யுது, செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனால் விளம்பரம் கிடையாது. ஒரு பர்சன் டு பர்சன் மூவ் ஆகுறதுனால இப்போ உள்ள டெக்னாலஜில நம்ம என்ன செய்யறோம், விளம்பரத்தை இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கோம், பேர் சொல்லாமல்.
ஒவ்வொரு வருடமும் உங்களுக்கு என்ன செய்யிருக்கு, இதுல வந்து பதவி உயர்வு கொடுக்குறாங்க. அதற்கு சில சவால்கள், அதாவது என்னது சேலஞ்ச் டார்கெட்டுன்னு சொல்றாங்கல்ல, அந்த டார்கெட் ரொம்ப கம்மி தான். அதை முடிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். பதவி உயர்வு பெரிய விஷயம் இல்லை. ஆனா இதுல மெம்பர்ஸை எவ்வளவு தூரம் கஸ்டமர் உள்ள வர்றாங்களோ அவ்வளவு தூரம் உங்களுக்கு இன்கம் இருக்கு. அதுதான் முக்கியமான விஷயங்கள். முதல்ல ரெண்டு வருமானம், ஒரு ஏஜென்டா வந்து சேர்ந்தாங்கன்னா அவருக்கு based commission, on spot commission ஒன்று இருக்கு. இயர்லி வந்து முடிக்கும் போது அந்த டார்கெட்டை ரீச் பண்ணாருன்னா அவருக்கு ஒரு இன்சென்டிவ் இருக்கு. இதே மாதிரி வளர்ச்சி அதிகாரிகளுக்கு பார்த்தீங்கன்னா 6 விதமான இன்கம் இருக்கு. உங்களுக்கு ஒவ்வொரு வருடமும் வந்து என்ன இருக்கு, பதவி உயர்வு இருக்கிறதுனால முதல் வருட ஏஜென்ட்னா கண்டிப்பா அடுத்த வருஷம் நீங்க டெவலப்மெண்ட் ஆஃபீஸரா பதவி உயர்வு பெற முடியும். இங்க மற்ற நிறுவனங்கள்ல உங்களால அது செயல்படுத்த முடியவே முடியாது. நீங்க ஒரு தடவை செய்யற வேலை தான் சாகிற வரையும் செய்யக்கூடிய இடமா இருக்கும். இந்த நிறுவனம் அப்படிப்பட்ட நிறுவனம் கிடையாது. இங்க வந்து உங்களுக்கு ஒரு குழுவா இயங்கி செயல்பட்டு உங்க குழுவை வெற்றி அடைய வைக்கிறதுக்கு ஒரு டீம் இருக்கு. அந்த டீம் மூலியமா என்ன செய்ய முடியும், உங்களை வந்து நீங்க வந்து எல்லா கத்துக்க முடியும். உங்கள் குழுவுக்கு வேண்டிய நாலேஜை கொடுக்க முடியும். உங்களுக்கான இன்கம்மை நீங்க உருவாக்கி கொள்ள முடியும். இதை இணையும் வாடிக்கையாளர் முகவர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் மட்டுமே இந்த சொசைட்டில கிடைக்கக்கூடிய இந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்ல உங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கும், மற்ற யாருக்கும் கிடையாது. மகளிர் கடன் இருக்கு, பட் இப்போதைக்கு நிறுத்தி வச்சிருக்காங்க. எப்ப வேணாலும் திரும்ப இது வந்து ஸ்டார்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரியான, ஏன்னா ஒரு குழுலையும் அது வந்து இன்ட்ரெஸ்டோட தான் கொடுக்குறோம். வெளியில கூடுதலா கொடுப்பாங்க, இங்க ஓரளவுக்கு நார்மல் இன்ட்ரெஸ்ட்ல கொடுப்பாங்க. அது வந்து இப்போதைக்கு நிறுத்தி வச்சிருக்காங்க. திரும்ப ஆரம்பிக்கிறதுக்கான சூழ்நிலைகள் வரும்போது ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த சொசைட்டி இயங்கிக் கொண்டிருக்கும் இடங்கள் என்னென்ன அப்படின்னா, இன்னைக்கு உங்களுக்கு தெரிஞ்ச கஸ்டமர், இன்னைக்கு நீங்க வந்து இப்ப மதுரையில ஏஜென்டா இருக்கீங்க அப்படின்னா நீங்க வந்து மதுரையில மட்டும்தான் உங்களுடைய கஸ்டமரை போகணும் கிடையாது. இதுல இருக்கக்கூடிய சென்னை, கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, ஊட்டி, சேலம், திருச்சி, மார்த்தாண்டம், கூடலூர், விருத்தாச்சலம், திருநெல்வேலி, தர்மபுரி போன்ற இத்தனை மாவட்டங்களையும் நம்மளுடைய சொசைட்டி வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு. அங்க நீங்க என்ன செய்யலாம், உங்களுடைய ஏஜென்ட்டையும் அப்பாயின்மெண்ட் பண்ணலாம், உங்களுடைய வாடிக்கையாளர்களையும் உருவாக்கி கொள்ளலாம். ஸோ இந்த மாதிரி இடங்கள்ல உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள், உறவினர்கள், இல்லை அன்னோன் பர்சனா இருந்தால் அவங்கள பேசி இந்த கன்வின்ஸ் பண்ணி நம்மளுடைய சொசைட்டியில இணைக்க வைக்கும் போது உங்களுக்கான வருமானங்கள் அதிகமாக இருக்கிறது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை தான் என்ன செய்யறோம் இந்த காணொலியில பார்த்துருக்கோம். உங்களுக்கு மேல ஏதாவது தகவல் தேவைப்பட்டுச்சுன்னா கீழே கொடுத்துருக்கக்கூடிய இந்த நம்பர்ல என்ன செய்யுங்க, கான்டாக்ட் பண்ணுங்க. 7904293838 அல்லது 8825622314 அப்படின்ற எண்ண கான்டாக்ட் பண்ணீங்கன்னா இது என்ன நிறுவனம், இதுல என்னென்ன வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு, இதனால உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றங்கள் உருவாக்க முடியும். இந்த சேமிப்பு திட்டம் எல்லா இடத்துலையும் சேமிக்கிறாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் அதை விட கூடுதலா ஒரு இன்ட்ரெஸ்ட் வருமானம் வருது, அந்த வருமானத்துடன் ஒரு வேலை வாய்ப்பு வருது அப்படின்னா அதை நம்ம என்ன செய்யணும், தெரிஞ்சு அதுல பயணிக்க முயற்சி பண்ணுங்க. முழுமையாக இதுல இருந்து கத்துக்க கொள்ள முயற்சி பண்ணிட்டீங்க அப்படின்னா வேற நிறுவனத்துல என்ன செய்ய முடியாது மாட்டீங்க, நீங்க ஒர்க் பண்ண மாட்டீங்க. இதுலயே உங்களுடைய முழு உழைப்பையும் போட்டு ஒரு 5 to 6-7 இயர்ஸில் வந்து ஒரு நல்ல ஸ்டாண்டர்டான இன்கம் உங்களால் என்ன செய்ய முடியும், ஜென்ரேட் பண்ணிக்க முடியும். அது ஒரு நிலையான இன்கமாக இருக்கும். உங்களுக்கு டைம் ஃப்ரீடம் கிடைக்கும், ஒர்க் ஃப்ரீடம் கிடைக்கும். எல்லாம் இதில் வந்து பாஸ் யாருன்னா நீங்கள் தான். இங்கே உங்களை யாருமே வந்து டீம்னு சொல்லுவோம். டீம் வந்து நாலேஜ் தான் கொடுப்பாங்களே தவிர ஓடுங்க அங்கே போய் எடுத்துட்டு வாங்க, இங்கே போய் எடுத்துட்டு வாங்க அந்த மாதிரி டீம் கிடையாது. நீங்கள் விருப்பப்பட்டால் தான் உங்களுடைய இது வந்து உங்களுடைய ஓன் பிஸ்னஸாக உங்களுக்கு எடுத்து கொடுப்போம், அவ்வளவுதான். இந்த பிஸ்னஸை வளர்க்கிறதும் வளர ஒரு செடி மாதிரி உங்களுக்கு கையில் எடுத்து கொடுத்துருவோம். இதில் தண்ணி ஊற்றி வளர்க்குறதும் கூட 10 செடிகளை வச்சு வளர்க்குறதும் யாருடைய திறமை அப்படின்னா உங்களை சார்ந்த திறமைகள். நீங்க வளர்க்கிறதுக்கு இது செய்யுங்க அதை செய்யுங்கிற ஆலோசனை மட்டும்தான் எங்களால் கொடுக்க முடியும். அது போக உங்களை வளர்த்துக் கொள்வதற்கு எங்களால் முடிஞ்ச கூட இருந்து சப்போர்ட் பண்ணுவோம். நீங்க தான் என்ன செய்யணும், அதற்குரிய எஃபோர்ட் எடுக்கணும். ஸோ இதுதான் இந்த சொசைட்டியில் இருக்கக்கூடிய விஷயங்கள். மேலும் தகவலுக்கு கீழே காணும் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.